கோவி.செழியன் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர். எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த ஜாதியில் பிறந்தவன் கல்வி ஓசையை காதில் கேட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னார்களோ, தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று அறிவித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால், சேலம் ராஜேந்திரன் அமைச்சர். 3 பேர் அறிவிப்பு வந்தாகிவிட்டது. அவளோடு பிச்சாண்டி அண்ணன் எடுத்து பார்க்கிறார். அடுத்து பார்த்த பொழுது 4வது முனைவர் கோவி.செழியன் அமைச்சர். காரிலே பயணப்படுகிறேன். ஒரு தொண்டன் என் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? என்னையும் அறியாமல் கடைகோடி தொண்டன், ஒரு ஏழை தொண்டன், ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் 3 முறை நிறுத்தி வெற்றியடை செய்து எனக்கு அமைச்சராக்கியிருக்கிறார். அடுத்த சில நொடிகளில் எந்த துறை எந்த துறை என்று பிரேக்கிங் நியூஸ். மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வை, அருமை அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை, அருமை அண்ணன் ஆவடி நாசர் அவர்களுக்கு சிறுபான்மையினர் மற்றும் நலத்துறை உள்ளிட்ட துறைகள். கோவி செழியனுக்கு என்று எதிர்பார்த்த நேரத்தில் வழங்கப்பட்ட துறை எது தெரியுமா? கோவி செழியன் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர். எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ, படிக்க கூடாது என்றார்களோ, எந்த ஜாதியில் பிறந்தவன் பள்ளிக்கூடம் போகக்கூடாது என்றார்களோ, அவனுக்கு, அவன் சமூகத்திற்கு ஒரு காலத்தில், இன்னைக்கு இன்னும் நம்மில் கேட்கிறேன், நம்முடைய தாத்தா பாட்டி யாராவது படித்திருக்கிறார்களா? என்னுடைய தாத்தா பாட்டி படிக்கவில்லை, நாம் எப்படியோ. என்னுடைய அப்பாவும் அம்மாவும் கிறுக்கி கையெழுத்து போடுவார்கள். மனிதன் தோன்றியது எப்போது? கல்வி தோன்றியது எப்போது? இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழித்து. தாத்தா பாட்டி படிக்கவில்லை, அப்பா கிறுக்கி போடுவார், நான் தான் அழகாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் கையெழுத்து போடுவேன் என்று சொன்னால், மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து முதல் பட்டதாரி என்ற பெருமையை தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதை வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இல்லை என்றால் நம்முடைய பெயருக்கு பின்னால் BA, BSc, BCom, MA, MSc, MCom. இன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்னால் உன் பெயருக்கு பின்னால் BA உண்டா, BSc உண்டா, MA உண்டா, MSc உண்டா, வழக்கறிஞர் உண்டா? இந்த பாக்கியத்தை தந்தது யார்? திராவிட இயக்கம், திமுக, அண்ணா, kalaignar, நம்முடைய அன்பு தளபதி அண்ணன் MKStalin. இவர்களை கட்டி காக்க இருக்கிற இளந்தலைவர் மாண்புமிகு அண்ணன் UdhayanidhiStalin என்ற கம்பீர தலைவர். ஆக ஒரு காலத்தில் படிக்க கூடாது என்று சொன்ன ஜாதியில் பிறந்த எனக்கு கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். எவன் தொழில்? அவாள் தொழில். ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி அவர்கள்தான் படிக்க வேண்டும். நீ அவர்களுக்கு பண்ணையால் வேலை பார்க்க வேண்டும். இதுதான் மனு தர்மம், மனுஸ்மிருதி எழுதி வைத்த சட்டம்.
அவனுக்கு நீ வேலை செய்ய வேண்டும், சூத்திரன் காலில் பிறந்தவன் என்று பேசினார்கள். ஆனால் சொன்னால் நம்ப வேண்டும் சகோதரிகளே, எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த ஜாதியில் பிறந்தவன் கல்வி ஓசையை காதில் கேட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னார்களோ, அந்த ஜாதியில் பிறந்த ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த என்னை, உங்கள் சொந்தத்தை, உங்களில் ஒருவனை தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று அறிவித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்திற்கு, என் உறவுகளுக்கு இதைவிட ஒரு முதலமைச்சர் என்ன செய்ய முடியும்? எனவே திராவிட மாடல் முதல்வர் தளபதி என்று சொன்னால் அது 100க்கு 100 பொருந்தும். இந்த ஏழை தொண்டனை அமைச்சராக்கி உங்களிடத்தில் அனுப்பியிருக்கிற காரணத்தால் நான் சொல்வது ஒரு கோவிசெழியனை மட்டுமல்ல, ஓராயிரம் கோவிசெழியன்களை உருவாக்குகிற ஆற்றல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கு உண்டு, அண்ணன் Udhayanidhi க்கு உண்டு.